ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் நம்ம இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்துக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வாங்க நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூ எண்ணூற்றி எட் அஞ்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பது, எண்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஐம்பது. நூறுரூவா வந்து அ கம்மியாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரத்தி ஐநூறு. ஆயிரரூபா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. பதினோரு ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு. எண்பத்தெட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நூற்றி பத்து ரூபா வந்து கம்மியாயிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி அறுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி அறுபத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூறு. ஆயிரத்தி நூறுரூவா வந்து கம்மியாயிருக்கு இருபத்தி நாலு கேரட்டோடது. அடுத்தது வந்து இருபத் பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி பத்து ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நாற்பது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி நூறுரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பதினோராயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறு. ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது பதினெட்டு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா பத்து பைசா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. இன்றைக்கி வந்து பத்து பைசா அதிகமாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தாறு ரூபா எண்பது பைசா. நேற்றுக்கு.